எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல ஒரு தோல்விகள், தேவையில்லாத ஒரு வழக்குகள், இதெல்லாத்தையுமே இந்த கடகராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இவங்களுக்கு உறவுகள்னா ரொம்ப பிடிக்குங்க. அம்மா, அப்பா, அதுலயும் பாத்தீங்கன்னா அம்மான்ற உறவு இவர்களினுடைய வாழ்நாள்ல ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அந்த அளவிற்கு எல்லாருக்குமே அம்மா வந்து அந்த மாதிரிதான். ஆனா இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த அம்மாவை விட்டு ஒரு நிமிஷம் இவங்க பிரிஞ்சு இருந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான். வீட்டுல ஒரு பொன் குழந்தை இருக்கு அப்படின்னா இந்த கடகராசி என்பர்கள் அந்த பொன் குழந்தைய பாத்தீங்கன்னா தங்க தாம்பாளத்துல வச்சுதான் தாங்குவாங்க. அந்த குழந்தை என்ன செஞ்சாலும் சரி, குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. அது கால நேரத்துல கண்டிப்பாக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். கடக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதத்துல உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதத்துல உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்க ராசியில செவ்வாய் நீச்சமா இருந்தாரு. அதனால ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல ஒரு தோல்விகள், தேவையில்லாத ஒரு வழக்குகள், இதெல்லாத்தையுமே இந்த கடகராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்துல இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய உறவுகளை அரவணைக்கக்கூடிய ஒரு நேரம். இவங்களுக்கு உறவுகள்னா ரொம்ப பிடிக்குங்க. அம்மா, அப்பா, அதுலயும் பாத்தீங்கன்னா அம்மான்ற உறவு இவர்களினுடைய வாழ்நாள்ல ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அந்த அளவிற்கு எல்லாருக்குமே அம்மா வந்து அந்த மாதிரிதான். ஆனா இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த அம்மாவை விட்டு ஒரு நிமிஷம் இவங்க பிரிஞ்சு இருந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான். அந்த வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறுமையான வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த கடகராசி அன்பர்களே கடந்த ஒரு வருடத்துல அந்த அம்மாவினுடைய உறவை இழந்து தவிப்பவர்கள் மிகவும் ஒரு துரதிர்ஷ்டசாலிகளாக தான் இவர்கள். அவங்கள நீங்களே சொன்ன நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு தன்னை ஒரு துரதிர்ஷ்டசாலியாக நினைத்து கொள்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அந்த பாசம், அந்த தாய்மையை போற்றக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான்.
வீட்டுல ஒரு பொன் குழந்தை இருக்கு அப்படின்னா இந்த கடகராசி என்பர்கள் அந்த பொன் குழந்தைய பாத்தீங்கன்னா தங்க தாம்பாளத்துல வச்சுதான் தாங்குவாங்க. அந்த குழந்தை என்ன செஞ்சாலும் சரி, என்ன ஒரு இது செஞ்சாலும் சரி, அதை ஒரு அதிர்ந்து பேசுறதோ ஒரு கடிந்து பேசுறதோ அந்த பழக்கமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்காது. ஆனா அப்படி வளர்த்த அந்த குழந்தை இன்னைக்கு நேரத்துக்கு ஒரு திருமண பந்தத்துல கஷ்டப்படும் போது இவர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் பாத்தீங்கன்னா ரத்த கண்ணீரா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மன வேதனையை, ஒரு நிமிஷம் நம்ம இவங்களை விட்டு போயிட்டோம்னா நம்ம குழந்தை என்ன பாடுபடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு கூட இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசத்தை வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைகளும் அந்த தாய் மீது மிகப்பெரிய அளவுக்கு பாசத்தை வச்சிருப்பீங்க. இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள், அந்த திருமணத்துல இருந்த அந்த பிரிவுகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வரும். ஆனாலும் கொஞ்சம் அந்த ஒரு ஏமாற்றங்களை அந்த குடும்பத்துல நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் கேதுன்ற சேர்க்கை இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் பிரிவுகளும், யார் யாரெல்லாம் அந்த பிரிவை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பிரிவுன்றது உறுதியாக கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜூன் மாதத்துல இருக்க போகுது. அதனால குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. அது கால நேரத்துல கண்டிப்பாக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் வருமானங்கள் குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, வருமான உயர்வு இல்ல, இல்ல பணி மாற்றம் இல்ல, என்ன பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க, நான் ஒண்ணுமே செய்யாத தப்புக்கு நான் இந்த அளவுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு அவர் 11ஆம் இடத்து அதிபதியும் கூட இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால அந்த வேலையில இருந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே உங்களுக்கு சுலபமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. தொழில்ல வரவேண்டிய வருமானங்கள் பெண்டிங் என்னென்ன இருக்கோ, டியூஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க திரும்ப பெறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யார் யார்கிட்ட எல்லாம் நீங்க கிரெடிட்டுக்கு சப்ளை பண்ணீங்களோ அந்த வருமானங்கள்லாம் வரும். நீங்க யார்கிட்ட இருந்து கிரெடிட்டுக்கு வாங்குனீங்களோ அந்த வருமானங்கள்லாம் செலவு பண்ணக்கூடிய ஒரு டைம். அதாவது கராரா இருப்பீங்க.
இது நாள் வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் போறோம், நம்ம இனிமேல் யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்னு அந்த தொழில்ல ஒரு நியாயத்தோடையும் ஒரு புத்துணர்ச்சியோடையும் ஒரு கராரா இருக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா காதல்ல கொஞ்சம் பிரிவுகள் வரும். அடுத்து காதல் திருமணத்திலையும் பிரிவுகள் வரும். அடுத்து உங்களுடைய திருமண ஏற்பாடுகள்ல கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்ப வேண்டாம் எனக்கு, ஏன்னா ஒரு 6 மாத காலமாக உங்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்போ திடீர்னு எனக்கு செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியாக உங்க மனநிலை மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா அந்த குடும்ப ஸ்தானத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாரு. அந்த செவ்வாய் கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தை பத்தி ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த செவ்வாய் அந்த சனி பகவானையும் பார்க்கறதுனால அந்த செவ்வாய் சனி சேர்க்கைன்றது பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல அந்த சனி பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு களத்திராதிபதியும் கூட. அதனால அந்த குடும்ப வாழ்க்கையில சேரணும் அப்படின்னு ஒரு நெருக்கத்தை கொடுக்கும்போது அதுல ஒரு பயத்தை கொடுத்துருவார். என்னடா இது, நம்ம இந்த ஒரு பந்தத்துல ஈடுபடணுமா அப்படின்ற மாதிரியாக ஒரு விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். இந்த மாதத்துல திருமணம் பிக்ஸ் ஆனவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும், ஒரு புரிதல் இருக்காது, ஒரு தாம்பத்திய உறவுன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாக இருக்காது. யார் யாரெல்லாம் கணவன் மனைவி தம்பதியரா இருக்கிறீங்களோ, திருமண உறவு முடிந்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த அந்யோன்யம்ன்றது உங்களுக்கு பெருமளவு ஒரு சகஜமாக கூடிய ஒரு நிலைக்கு வராது. இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல நடக்க போகுது. இந்த மே மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய கடகராசி என்பர்கள் வேலையை இழந்து அந்த வேலை இழப்புகள்னால சமுதாயத்துல ஒரு கெட்ட பெயர், ஒரு அவமானம், கடன்களை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கி அந்த இஎம்ஐயை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, கிரெடிட் கார்டு வாங்கி யூஸ் பண்ணி அந்த கிரெடிட் கார்டுக்கு உண்டான டியூஸை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா மென்டலி டென்ஷனான இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அது எல்லாத்தையுமே சீராக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதத்துல இருந்து கரெக்டா பட்ஜெட் போட்டு உங்களுக்கு உண்டான ஒரு தேவைகளை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த கடன்களையும் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப எல்லாருக்குமே அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி எல்லா பயிற்சியும் முடிஞ்சாச்சு. எங்களுக்கு இதுக்கப்புறமாவது நல்ல நேரம் வரும் வரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா எதுவும் வந்த பாடு இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மனக்குமுறலாவே இருக்குது. ஏன்னா சில பேருக்கு வந்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு கோடி நம்பருக்கு உண்டான ஒரு பொது பலன்களை தான் சொல்றோம். கடகராசியில ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்களா? உலகம் முழுவதும் எத்தனையோ நபர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு உண்டான பொது பலனாதான் நம்ம சுருக்கி சொல்லியிருக்கிறோம். ஒரு 8 நிமிஷத்துக்குள்ள நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அதை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கம்ப்ரஸ் பண்ணி சொல்ல முடியுமோ அதை தான் சொல்றோம். முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். மேடம் நான் வந்து ரொம்ப வருஷமா கஷ்டப்படுறேன் மேடம், என்னுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய தொழில் செய்யறேன், வருமானம் வருது, ஆனா என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எல்லாருக்குமே இருக்கும். அதை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் இல்ல, ஃபோன் கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் பண்றேன். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.